வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, அதாவது கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டிகள் வந்துங்கன்னா கான்கிரீட் தரையில் நீங்கள் கட்டும்போது பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியோட முழங்கால் வந்து அடிபட்டுருங்க. இது நாம் கன்றுக்குட்டியோட முழங்கால் வந்து அடிபட்டுருங்க. முழங்கால் அடிபட்டால் அதில் என்னென்னா உள்ள நீர் கோர்த்து சீல் பிடிச்சிக்குங்க. முழங்கால் வீக்கமாக இருக்குங்க. வீக்கமாக இருக்கும் இருந்து அது அப்படியே பொத்துருங்க. பொத்து சீல் பிடிச்சி சீயாக ஒழுகுங்க. பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியில் இருக்குது பாருங்க. இதே தான் நானே பல முறை சொல்லுவேன், தவறுகள் செய்யக்கூடாதுன்னா நான் நானே அதை இத்த திரும்பி பண்ணிட்டு இருக்கிறேங்க. காங்கிரீட் தரையில் கன்றுகளை கட்டக்கூடாதுங்க. கட்டும்போது என்ன ஆகுதுன்னா, மாட்டுக்கு நீங்கள் பால் குடிக்கிறதுக்காக அவுத்து விடும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அது அவசரமாக வேகமாக இழுத்துட்டு போகுங்க. இழுத்துட்டு போய் கீழே அடிபட்டுருங்க. முழங்கால பார்த்திங்கன்னா கீழே ஊனிரு. அந்த கா மண் தரை ஒன்றும் ஆகாதுங்க. காங்கிரீட் தரையில் ஊனும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் அடிபட்டுருங்க. அதுக்கு என்ன மருத்துவம்னு பார்த்திங்கன்னா ஈஸியான சுலபமான வழிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே ஒன்று வாங்கி வச்சுக்கணுங்க. பண்ணைகள் வந்து ஸ்ப்ரே ரொம்ப முக்கியங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா தாங்க பாக்கெட்டு. பொட்டாசியம் பெர்மாங்கனேட், பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இது ஊதா கலரில் இருக்குங்க. சின்ன சின்ன ஒரு கடுகு மாதிரி இருக்குங்க. கடுகு மாதிரி நிறைய பீ பீஸ் இருக்குங்க. இந்த பாக்கெட்டே பார்த்திங்கன்னா பத்து ரூபா தானுங்க. கால்நடை மருந்தகம் எல்லா பக்கமுமே இருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினியும் கூடங்க. இன்னும் பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட புண்ணுகளாக இருந்தாலும் அதை ரெடி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு இந்த அளவு போட்டிங்கனாலே போதுமானது. ஒரு லிட்டர் தண்ணிக்குங்க இந்த அளவு நீங்கள் போட்டிங்கனாலே போதுங்க. நான் பார்த்தா ஸ்ப்ரேயர் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேனுங்க. அளவாக ரெண்டு லிட்டர் ஸ்ப்ரேங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் லிட்டருக்கு இருக்குங்க தண்ணி. அதில் இதை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எச்சா போனாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. இதே போதுமானதான். இன்னும் கொஞ்சம் எச்சா ஆனாலும் நீங்கள் போட்டுக்கலாமுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதனால் எந்த தப்பும் இல்லைங்க. உள்ள நீங்கள் உள்ளே போட்டோன்னா பார்த்தீங்கன்னா கலரே மாறும் பாருங்கள். தண்ணி கலரே அப்படியே ஊதா கலருக்கு மாறிடுங்க. நல்லா கலக்கி விட்டிங்கன்னா தண்ணி ஊதா கலருக்கு மாறிடுங்க. இது ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினிங்க. பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்கிறது ஒரு நல்ல கிருமி நாசினி. நீங்கள் மாடுகளில் இந்த மாதிரி கன்றுகளில் எந்த காயமாக இருந்தாலும் அது வந்து உடனே உடனுக்குடன் ரெடி பண்ணிடுங்க. ஆனால் நீங்கள் புண்ணு ஆயிருந்தால் ஆனன்னையிலிருந்து இதை போடணுங்க. நீங்கள் அந்த புண்ணுகளை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு நீங்கள் அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா இது கேட்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா புண்ணுகள் வழியாக பார்த்திங்கன்னா சீல் கட்டி உள்ளே புழு கட்டிடுங்க. கால்நடைகளில் ஈஸியாக வந்து புண்ணுகளை உடனடியாக பார்க்கலைன்னா நீங்கள் உள்ளே புழு கட்டிடுங்க. புழு கட்டிட்டு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகணுங்க. மருத்துவர் அணுகி நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் இந்த மெடிசன் நீங்கள் ஊற்றலாமுங்க.
புழு கட்டினாலும் அதை எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேனுங்க. பார்த்திங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு தண்ணியில் போட்டாச்சுங்க. தண்ணியில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலக்க கலக்க பாருங்கள் என்ன கலரில் மாறுதுன்னு பாருங்கள். லைட்டாக ஊதாவாக இருந்தது அப்போ இப்போ ஃபுல்லாக திக்காகுது பார்த்தீங்களா. ரொம்ப நல்லா கலங்கினதுக்கப்புறங்க இந்த மாதிரி ஸ்ப்ரேயரை போட்டு விட்டு நல்லா பம்ப் பண்ணி விட்டுட்டுங்க. அதாவது என்கிட்ட ஸ்ப்ரே இருக்கிறதுனால நீங்கள் இல்லைன்னா சும்மா கூட மேலேயும் கூட ஊற்றி விடலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. சும்மா மேலே ஊற்றி விடலாங்க, இல்லை வாட்டர் பாட்டிலையும் கூட ஒரு ஹோல்ஸை போட்டு விட்டு போட்டு நீங்கள் அதுக்குள்ளே ஊற்றி கூட அமுத்தி விடலாங்க. என்கிட்ட இருக்கிறதுனால அதை நான் யூஸ் பண்ணுறதுங்க. இந்த ஸ்ப்ரேயர் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தண்ணியை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலந்த தண்ணியை பார்த்திங்கன்னா அந்த புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அடிக்கணுங்க. ஏன்னா இந்த கன்றில் பார்த்திங்கன்னா எனக்கு இதுக்கு இது ஒரு காலை நேரமுங்க. காலையில் தான் நீங்கள் அப்போ தான் ஆயிருந்தது, அப்போ தான் அது உடச்சி அதுலேருந்து சீயை பூரா வெளியே வந்துடுது. ஸ்மெல்லுங்க ஃபுல்லாக வெளியே வந்து அது அதனால் உடனே நான் பார்த்துட்டதுனால உடனே இந்த மருந்தை நான் கலக்கி ரெடியாக வச்சுருப்பேனுங்க. பண்ணையால் நல்லா வெற்றிகரமாக நீங்கள் ஒரு பண்ணையை நினைக்கணும், இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. சின்ன பாக்கெட் தாங்க, ஒரு பத்து ரூபா தாங்க அந்த பாக்கெட். இந்த பாக்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு தேவையானது. இது பார்த்தீங்கன்னா ஒழுகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, சீ ஒழுகுது பார்த்தீங்களா. அதில் ஃபுல்லாக அடிச்சு விட்டாச்சுங்க. ஃபுல்லாக அடிச்சு விடும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற கிருமி எல்லாமே இறந்துருங்க, ஈ அரிக்காது. சில நேரங்கள் ஈ வந்ததுன்னா மேலே துணி கட்டி விடலாங்க, பெரும்பாலும் வராதுங்க. வந்ததுனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அடிச்சு விடுவாங்க. அதில் அப்படியே ஒழுகுது பாருங்கள் அந்த சீல். இப்போ சீல் வடிச்சு நல்லா வீக்கமாக இருந்ததுங்க, பெருசாக இருந்ததுங்க. அதில் வந்து பொத்து பார்த்திங்கன்னா கீழே நல்லா ஃபுல்லாக கீழே ஒழுகிடுச்சுங்க. அதில் ஃபுல்லாக கிருன்னு அடிச்சு விடணுங்க. அது கன்று ஆடுனாலும் நல்லா பிடிச்சி கன்றுக்குட்டி நல்லா பிடிச்சி கிருன்னு அடிச்சு விடணுங்க. அடிச்சு விட்டிங்கன்னா அந்த புண்ணில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் பூரா அழிஞ்சிருங்க. அழிஞ்சிருங்க. மேல் தோல் பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் அது ரெடி ஆகிறதுக்கு வாடுறக்க ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு டைம் அடிச்சுட்டு நீங்கள் விட்டுறக்கூடாதுங்க. ஒரு டைம் அடித்தாச்சும் நீ காஞ்சிரும் நினைக்கக்கூடாது, தப்புங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலஞ்சு முறை அடிக்கணுங்க. ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறை இந்த மருந்தை கட்டாயம் அடிக்கணுங்க. ஒரு டைம் கலக்கி வச்சிட்டாலே போதுமானதுங்க. நீங்கள் அப்பப்போ அடிச்சு விட்டுக்கலாமுங்க. அது முடிஞ்சதுன்னா மறுபடியும் நீங்கள் கலக்கலாமுங்க. இது அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா குறவு அதிகபட்சம் ஒரு நாலு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக காஞ்சி வந்துடுங்க, சுத்தமாக ரெடி ஆயிருங்க. இதுக்கு பெருசாக நீங்கள் டாக்டர் கூப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இந்த கன்றுக்குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிருங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடுங்க. இப்போ பண்ணையாளர் பார்த்தீங்கன்னா எப்படி நாம் ஜெயிக்கிறதுங்க, எந்த லாபமும் இருக்காதுங்க கடைசியாக. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க.
நன்றி நண்பர்களே. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாங்க. கால் பண்ணால் உங்களோட சந்தேகங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை கண்டிப்பாக உங்களுக்கு தருவேனுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கலாங்க. அந்த தகவலை வந்து மக்களிடத்தில் நம்ம கொண்டு சேர்ப்போங்க. நல்லா நிறையா பண்ணையாளர்கள் வந்து வெற்றியடைய நம்மளால் முடிந்த உதவியை செய்வோங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பதிவுகள் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பிக் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் போ நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வருமுங்க. நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.